ஸோ இந்த யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி வெறும் லீவுக்கான ஒரு நாளாக மட்டும் பார்க்கப்பட்ட அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து மோர் தேன் செரிஷிங் மாதிரி இருக்கு. நம்மளோட after studying the Indian national movement, அந்த ஒரு ஒருத்தவங்கள ஒரு ஒரு லீடர்ஸோடைய எஃபர்ட்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது வந்துட்டு not of more than a celebration, more of cherishing their efforts மாதிரி இருக்கு. ஒரு ஒருத்தவங்க மேலேயும் ரெஸ்பெக்ட் அதிகமாகுது. ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்ல இருக்கிறவங்க இல்ல ஒரு ஒரு பார்ட் ஆஃப் இந்தியால எவ்வளோ போராடி இருக்காங்க, எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ் டே மேல மரியாதை இன்னும் கூடுது. அதை நம்ம இன்னும் எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணணும், அந்த ஃபிளாகை வந்து நம்ம எவ்வளோ இன்னும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான மரியாதைகளும் எல்லா விதமான ஒரு நம்பிக்கையும் இன்னும் வளருது. ஸோ அங்கிருந்தே நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னும் எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம கடக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கைக்கான அடிகோலா கூட இந்த இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கு. இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவுடைய ப்ராக்ரஸ் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, அப்போ வந்து the rate of unemployment எவ்வளோ இருந்துச்சு, எத்தனை பேர் ஃபெமைன்ல செத்து போனாங்க, அப்புறம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம யூஎஸ் கிட்ட இருந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்காக இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம் அரிசியை. அங்க இருந்து கடந்து வந்து இப்போ we have reached that sustainable agriculture level அங்க ரீச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் we have இன்னும் நம்ம வந்து சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சரை தாண்டி மண்வளம் காப்போம், உயிர் வளம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் இன்னும் வந்துட்டு ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர், நேச்சுரல் ஃபார்மிங் அப்படின்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். பட்ஜெட் அலோகேஷன்ஸ் நேச்சுரல் ஃபார்மிங்க்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ராக்ரஸா தான் பார்க்கப்படுது. Thank you. Happy Independence Day.
I am Shiva from July 21st early morning batch. History வந்து படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக உள்ள வந்து ஆல் ஓவர் the India வந்து மோர் தென் ஒரு 20,000 பீப்புள்ஸ் வந்து எப்படி ஒரு மோர் தென் 20 crore பீப்புளை வந்து எப்படி ஒரு 200 இயர்ஸாக கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க, எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருக்கோம். ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த வியூ நமக்கு எதுவும் தெரியாது. பட் யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்லாத இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறது அவசியமா அப்படின்னா கண்டிப்பா அவசியம்தான். ஏன்னா வந்துட்டு ஒரு 200 வருஷமா ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்துட்டு அவங்க சுதந்திரத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தர ஒரு மரியாதையாகவும், இப்போ நம்மளோட பார்டர்ஸை வந்து நமக்காக பாதுகாக்கிற ஒரு ஆர்மி சோல்ஜர்ஸ்க்கு நம்ம தர ஒரு மரியாதையாகவும் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம கொண்டாடியே ஆகணும். Thank you. Happy Independence Day.
இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி பேசணும்னா, இதுக்கு முன்னாடி இருந்த என்னோட ஒப்பீனியன் வந்து ஒரு இது படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மாறுச்சு. என்னன்னா, ஒரு சாதாரண விடுமுறை நாளாக இருந்தது. அதோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அதை கொண்டாடுற விதத்தில் ஒரு சில மாற்றங்கள் வேணும் அப்படின்றது என்னோட கருத்தாக இருக்குது. அது மாதிரி இந்தியாவோட ப்ராக்ரஸ் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா, எக்கனாமிக்கல் வைஸாக நம்ம இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலுமே தவிர, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க கல்ச்சரல் வைஸாகவும் பேட்ரியாட்டிக்கல் மைண்ட் செட் இன்னும் நம்மளோட எம்பவர்மெண்ட்டை எல்லாரும் இன்க்ளூசிவாக கொண்டு போய் சேர்க்கலை. அதுக்கான முன்னெடுப்புகளை நம்ம மாணவர்கள்கிட்ட எடுத்து போய் சேர்த்தோன்னா இன்னும் ஒரு வளர்ச்சி இன்னும் மேலோங்கி இருக்குன்றது என்னோட கருத்தாக இருக்குது. நன்றி. அனைவருக்கும் இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிற சென்ஸ் வந்து ஒரு இயர்ல நமக்கு 2 டேஸ் மட்டும் வரக்கூடாது. It has to be in in with us throughout the year.
எப்படிலாம் வந்து வந்திருக்கு, எப்படி பிரிட்டிஷ்லாம் வந்து நம்மளை இது பண்ணாங்க, ஒரு ரியாலிட்டி தெரிஞ்சு நிறைய பேருக்காக வந்து இறந்து, அப்புறம் நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்து ஃபைட் பண்ணி, even other country national freedom fighters கூட நம்ம இந்தியாவுக்காக வந்து ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you. Happy Independence Day.
நம்ம எல்லாருக்குமே வந்து இண்டிபெண்டன்ஸ்னா ஓகே, ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி வாங்கினாங்க, இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அது வந்து எந்த லெவலுக்கு இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதுக்கான நம்ம பண்ண சாக்ரிஃபைசஸ் என்ன, அதுக்கான எடுத்த டைம் பீரியட் என்ன, ஸோ இதை பற்றியெல்லாம் நிறைய பேருக்கு வந்து அந்த அவேர்னஸ் இல்லை. ஜென்ரலாக இண்டிபெண்டன்ஸ்னா இத்தனை பேர் வந்து இது போராடினாங்க, நமக்கு கிடைச்சது, ஸோ நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா நம்மளுக்கான ஒரு ப்ராக்ரஸ் எப்படி நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் பர்செப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ப்ரோக்ரஸ் நடக்குது, but still we hope for best in future. Thank you and happy Independence Day.
According to me, most of us, we don't even understand the importance of having independence or the freedom which we have. See, freedom is something which is like oxygen. Most of us don't even realize, but each and every second we keep inhaling, and moment, just imagine if there is no oxygen, we'll be choked to death. The same way is our freedom, the hard-earned freedom, the struggles undergone by our freedom fighters, that has got us the freedom, and we are not even realizing, but each and every minute we are experiencing it in this vibrant democracy. So we have to cherish this hard-earned freedom. We should remember our freedom fighters and celebrate this 78th Independence Day. Wish you all a very, very happy Independence Day.